ஒரு சிறிய கிராமத்தில் லட்சுமி பாட்டி தனது 9 வயது பேரன் ரவியுடன் வாழ்ந்தாள். அவர்கள் மிகவும் ஏழை குடும்பம். ரவி தினமும் காலில் செருப்பு இல்லாமல் பள்ளிக்கூடம் சென்றான். வெயில், கல்லு, தூசி அவனுடைய கால்கள் அடிக்கடி காயம் அடைந்திருந்தன. ஒரு நாள் பள்ளிக்கூடத்தில் இருந்து வந்தபோது அவனது பாதங்களில் இரத்தம் வழிந்தது. அதை பார்த்த லட்சுமி பாட்டியின் இதயம் பதறியது. அந்த இரவு ரவி தூங்கிய பிறகு லட்சுமி பாட்டி தனது ஒரே பழைய புடவையை எடுத்து மார்க்கெட்டுக்கு சென்று அதை விற்றாள். அந்த பணத்தில் அவள் ஒரு ஜோடி செருப்பை வாங்கினாள். அடுத்த காலை ரவி விழித்தபோது படுக்கையின் அருகே புதிய செருப்பு இருந்தது. அவன் ஆச்சரியத்துடன் கேட்டான், பாட்டி, இது யார் வாங்கி வைத்தது? அவள் மெதுவாக சிரித்தாள். கடவுள் கொடுத்தாராம், உன் சிறு கால்களை பார்த்து வருத்தப்பட்டிருக்கிறார் போலிருக்கு. ஆண்டுகள் கடந்தன. ரவி ஒரு பெரிய தொழிலதிபராக மாறினான். ஒரு நாள் தொலைக்காட்சி நேர்காணலில் கேட்டார்கள், உங்கள் வாழ்க்கையில் முதல் லக்ஷரி என்ன? அவன் சில நிமிடங்கள் அமைதியாக இருந்து சொன்னான், ஒரு ஜோடி செருப்பு. என் பாட்டி வாங்கித் தந்த செருப்பு. அவள் தன் ஒரே புடவையை விற்று அதை வாங்கினாள். அவன் கண்களில் கண்ணீர் தேங்கியது. அவன் சொன்னான், அது தான் என்னுடைய வாழ்க்கையில் முதல் உண்மையான பரிசு. அன்பு பெரிது என்று சொல்ல வேண்டியதில்லை. அது சத்தமின்றி தியாகமாக பேசும். உன்னை உயர வளர்த்தவர்கள் மீது கண்ணும் நன்றி மனமும் வைத்திரு.